அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Chevrolet Beat 2011 LT top model. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா 1,15,000 ரூபாய்க்கு போட்டுருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்ம சப்ஸ்கிரைப் தான், நம்மளை 3 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறாரு. வீடியோ போட்ட ஒரு 1 ஹவர்லேயே கால் பண்ணிட்டார். ஆனால் அந்த வண்டி யாருக்கும் கொடுக்காதீங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜிபேல அட்வான்ஸ் போட்டு இப்போ வந்து வண்டி நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வண்டி டெலிவரி எடுத்து போகிறாரு. ஏன்னா இந்த வண்டிக்கு நேற்று மட்டுமே ஒரு 6 பேர் கேஷோட வந்துட்டிங்க. ஏன்னா அண்ணன் வந்து லோக்கல் கிடையாது, திருப்பூர்லேருந்து நம்மளை நம்பி அக்கௌண்ட்டில் காசு போடுறாரு. அதனால் அவர் வந்து நேரில் பார்த்துட்டு வேண்டான்னு சொன்னீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் இப்போ அண்ணனுக்கே வண்டி எனக்கு திருப்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வண்டி எடுத்தும் போகிறாரு. அதேமாதிரி அண்ணனுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் 50,000 வண்டி 5 லட்ச ரூபா வண்டி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுக்குது. அண்ணா ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு, DO பண்ணி கொடுத்துருவோம். அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே பாலா கார்ஸ்க்கு வந்திருக்கேன். பரவாயில்ல, வண்டி திருப்தியாக இருக்குது. திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்காரு. கேட்ட விலைக்கு அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. மனசு நிறைவாக இருக்குது.
எங்கேருந்து வரீங்கன்னா?
திருப்பூர்லேருந்து வரேன்.
திருப்பூர். வண்டி திருப்தியாக இருக்குங்க?
ஓகே, திருப்தியாக இருக்குது.
சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDJET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.